The fleet one And three point nine in the first game.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூருங்கிற ஏரியாவில் just ரெண்டே கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க.
three point two has got South Africa against India
இந்த பூமியோட அளவு பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க.
One state India looking set to par three seventy seventy-five.
இந்த ஏ இந்த பூமியில் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் தோப்பாகவும் நாலு புள்ளி ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டாகவும் இருக்குதுங்க.
Then.
பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது மரம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு இருபது வயசு மரங்க. ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு கன்றுப்புள்ள மரம் வச்சுருக்காங்க. அதுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயசுங்க. இதில் ஒரு போர் இருக்குதுங்க, ஒரு கிணறு இருக்குதுங்க, இப்போ ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதுக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் மண் தடம் தாங்க, ஒரு இருபது அடி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க இந்த பூமி. இந்த பூமி கேட்கும் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. விலை பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது மேலும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.